வணக்கம் எனது அருமை சமீபத்தில் கோயம்புத்தூர்ல வந்து ஒரு கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க ஒரு 3 நாய்ங்க. அவங்கள காவல்துறை வந்து நாங்கள் சுட்டு பிடிச்சிட்டோங்கிறாங்க. அது அடுத்த விஷயம். உண்மையில அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிச்சோம். ஏன்னா இந்த மாதிரி சமுதாயத்தில் நம்ம வாழ்றங்கிறதே பெரிய அசிங்கம். இந்த மாதிரி அந்த காவாலி பசங்களெல்லாம் நீங்கள் சுட்டே பிடிச்சிடலாம். அந்த மாதிரி நாய்ங்களெல்லாம் நீங்கள் சுடுவண்டிட்டில் சுட்டுருக்கலாம், இல்லை அவங்க உயிருக்கு ஆபத்தான முறையில் சுட்டுருக்கலாம். ஏன்னா அதுக்கெல்லாம் சமுதாயத்துக்கே கேடு.
வணக்கம் எனது அருமை உறவுகளே. ஒரு ரொம்ப வருத்தமான விஷயம் என்ன தெரியுமா? சமீபத்தில் கோயம்புத்தூர்ல என்ன வந்து ஒரு 3 பசங்க வந்து சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ். அவங்கள சுட்டு பிடிச்சிட்டாங்க, காலில் சுட்டு பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லா காலத்துலையும் என்ன சொல்லுவாங்க, அந்த காலத்துல சீலை மேலே முள்ளு பட்டாலும் முள்ளு மேலே சீலை பட்டாலும் பாதிப்பு சீலைக்கு தான் அப்படி சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி என்னதான் சமுதாயங்கள் நம்ம வந்து ஆளுமையில வளர்ந்துருக்கலாம், நம்ம வந்து செய்கிற வேலைகளை வளர்ச்சி அடைஞ்சிருக்கலாம், பெண் உரிமை, பெண் அடிமை கிடையாது எல்லாம் பேசினாலும் பாதிப்பு வந்து எப்பவுமே யாருக்கு வருது? நமக்கு தான் வருது. அப்படிதானே? அவங்களே யாராவது ஒருத்தவங்க ஜாமீன் எடுத்துருவாங்க, அவங்க வெளியே வந்துருவாங்க, அவங்க வாழ்க்கை சௌகரியமாக தான் இருக்கும். பாதிக்கப்பட்ட இப்போ அந்த பெண்ணு யார், அந்த லவ்வர்னு ஒருத்தர் போனார்லேயே கூட, ஸோ அவரே கல்யாணம் படிப்பாரா? 18 வயசு பொண்ணு, அந்த பொண்ணு இப்போதான் ஃபர்ஸ்ட் இயர் சேர்ந்துருக்காங்களா? அதுக்குள்ள எப்படி லவ்வர் வந்தாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. லவ்வுக்கு அர்த்தம் தெரியுமான்னு எனக்கு புரியல. இப்ப இந்த பொண்ணு மனதளவுல இல்லை மீண்டு வரணும் பார்த்தீங்களா?
ஆமாம்.
அது வாழ்நாள் ஃபுல்லா அந்த பொண்ணுக்கு மனதளவுல பாதிப்பு இருக்குல்ல, யோசிச்சு பாருங்க. இது ஒரு நாள் போற விஷயம் கிடையாது. எத்தனை நல்ல இன்னும் நல்ல வாழ்க்கை கிடைக்கணும், அவங்க அப்பா அம்மாவை யோசிச்சு பாருங்க. சில பேரை போன தடவை அப்படிதான் ஒரு பெண்ணை வந்து ஃபர்ஸ்ட் யாருன்னே சொல்லக்கூடாதுனாங்க, அப்புறம் எல்லாத்தையும் வெளியிட்டாங்க. இந்த படிக்கிறதை தாண்டி அவங்க மனநிலையை நினைச்சுதான் நான் வருத்தப்படுறேன். நம்ம வந்து பிள்ளைங்களை வந்து நல்லா படிக்க வைக்கணும், நம்ம வந்து நல்ல பெண் பிள்ளைங்க வந்து தங்கெல்லாம் நிற்கணும். கண்டிப்பாக நானும் என் பிள்ளைய வேணா சொல்லி வளர்க்குறேன், நீ படிப்பு தான் உனக்கு சொத்து, நல்லா உன் காலை தான் நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அதையும் தாண்டி இப்போ பெண் பிள்ளைகளுக்கான ஆபத்துக்கள் இப்போ அதிகமாயிட்டு எல்லாம் பாரு, சோசியல் மீடியா, ஃபோனு, அதுக்கப்புறம் வந்து தண்ணி அடிக்கிறது.
முன்ன வந்து சினிமாவினால கெட்டு போச்சு அப்படிம்பாங்க.
ஆமாம், அதான் என்ன
அப்புறம் டிவி வேறு தான். அப்புறம் டிவி. இப்போ அப்படி இல்லை, கையிலே இருக்கு எல்லாமே.
லைவ்லயே பார்க்க போடக்கூடாதெல்லாம் எல்லாமே லைவ்லயே போடுறாங்க. அதை வந்து எவ்வளோதான் சட்டத்திட்டங்கள் போட்டு இது பண்ணாலும் அதை தடுக்க முடியறது இல்லைல்ல.
ஆ,
அதுலேயே போட்டுறாங்கல்ல, 18 வயசுக்கு மேற்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே யூடியூப்லேயே போடுறாங்க.
ஆமா.
அப்போ தாய்க்கு தகப்பனுக்கெல்லாம் பிள்ளைங்க பார்க்கலாமா இல்லை பார்ப்பாங்களா இல்லையாங்கிறதே தெரியாது இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம எதை சொல்றது? இப்போ எனக்கெல்லாம் உண்மையில அந்த பொண்ணோட தாய் தகப்பன் அவங்களோட குடும்பத்தெல்லாம் நினைச்சு பாருங்க.
எங்கே கொண்ட
இது இன்னும் இதுக்கெல்லாம் காரணங்கள் வந்து இந்த
குடி
குடிப்பழக்கங்கள்.
இதெல்லாம் கருத்துல கொண்டாது மது டாஸ்மாக மூடணும். ஏன்னா எத்தனையோ பேர் உடல் நலத்திலையும் மனநலமும் இந்த குடினால கெட்டு போகுது. அதற்காகவா இந்த டாஸ்மாக மூடணும். கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க, நாங்கள் மூடியாச்சுன்னா பக்கத்து மாநிலத்திலிருந்து வந்தா குடிச்சிட்டு வந்துருவாங்கங்கிறாங்க. பரவாயில்ல, அது ரொம்ப ரேராக தானே ஒரு நாள் பண்ணுவாங்க. இது அப்படியே கிடையாதுல்ல, தினம் தினம் வந்து சித்திரவதை. இந்த வேலைக்கெல்லாம் கூட அடித்தட்டு மக்கள் நம்ம யோசிச்சு பாருங்களேன், எல்லார் வீட்லேயும் 90% மக்கள் வந்து குடிகாரங்களா தான் இப்போ இருக்கிறாங்க. எப்படின்னா வேலை செய்கிறாங்களா, முந்திலாம் லேடிஸ் குடிக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க, இப்போ லேடிஸும் குடிக்கிறாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. உடல் நிலையிலையும் சரி மனநிலையும் சரி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா 18 வயசு சின்ன பொண்ணு தானே.
பாவம்.
அவங்க குடும்பம் அந்த அவங்கள நம்பி அவங்க அப்பா அம்மா வந்து அனுப்பிடுறாங்க படிக்கிறதுக்கு. ஆனால் அவங்க படிக்க நம்பிக்கை தோத்து போயிருது. இதனாலேயே இந்த மாதிரி பாதிக்கப்படுறவங்க சில பெண்கள் படிச்சும் நல்லா தம் அடிக்கிறதோ இல்லை வந்து ஃப்ரெண்ட்ஸோட சுற்றுறதோ அதெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி இப்போ படிக்க நம்ம நம்பி அனுப்புறாங்க. அப்போ நல்ல திறமை இருக்கும் சில பேருக்கு படிக்கிறதுக்கு. ஆனால் அவங்க தாய் தப்பா அனுப்ப மாட்டாங்க. ஏன்னு சொல்லுங்க, ஐயோ நம்ம பிள்ளைக்கு இப்படி நடந்துருமோ அப்படின்னு பயத்தில். அப்படிதானே?
ஆமாம்,
எங்கதான் கேமரா போட்டாலும் அவன் தனிப்பட்ட சுய கட்டுப்பாடு இல்லைன்னா இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த அதான் சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம்.
சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, மன கட்டுப்பாடு.
சுய ஒழுக்கமும் வந்து ரொம்ப பயமா தான் இருக்குது. இன்னும் மோசமா தான் போயிட்டு இருக்கு. அப்பெல்லாம் வேலையிலையும் தப்பு இல்லை, எங்களோட மனசுலயும் தப்பு இல்லை, எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க மனசுலதான் தப்பு அப்படிங்கிறோம். நீங்க நம்ம வந்து பருப்பு குழம்பு, பீன்ஸ் பொரியல். ரோட்ல நம்ம வண்டியை ஒழுங்கா ஓட்டினாலும் ஏத்தாப்புல வரவே வண்டியை ஒழுங்கா ஓட்டணும்ல, இல்லைன்னா பாதிப்பையா இருக்கு நமக்கு தானே. இந்த பசங்களை பத்தி அவங்க அப்பா அம்மாக்கே தெரிஞ்சிருக்காது. இப்போ அந்த 3 பிள்ளைங்களை பெற்றவங்களுக்கும் அந்த அவங்களோட குடும்பத்தையும் நினைச்சு பாருங்க. அவங்க அவங்க பிள்ளைங்க இப்படி இருக்காதுன்னு அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க.
பேரண்ட்டுக்கு அசிங்கம்,
அசிங்கம் தாண்டி இது வந்து ஒரு சமுதாய வளர்ச்சிக்கே பெரிய இது மாதிரி வரும்போது வரும்போது வெளியூருக்கு அனுப்புற நம்பிக்கை எல்லாம் குறைஞ்சு போயிருக்கு.
பயம், நம்பிக்கையின்மை,
பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கிற நம்பிக்கை, நம்ம பிள்ளைங்க எப்படி நம்பி அனுப்புறது? ஏன்னா எல்லாருமே 18 வயசுல எப்படி லவ் இருக்குன்னு எனக்கு புரியவே இல்லை இன்ன வரைக்கும்.
பயம் உண்டாயிரும்.
வாழ்க்கையை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? கல்யாணம் பண்ணா எங்ககிட்டலாம் கேட்டு பார்க்கணும், வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம், எப்படா உலகத்தை விட்டு போலாங்கிற அளவுக்கு எங்களுக்கு கஷ்டம் இருக்குன்னு நம்ம நினைப்போம். பெருங்காயம் ரொம்ப வருத்தமான விஷயம் வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம வந்து கல்வி, அறிவு, ஒழுக்கம் எல்லாமே நம்ம சொல்லித்தரோம். ஆனா இந்த சமுதாயம் இருக்கு இல்லையா, படத்துல காமிக்கிறாங்கல்ல, ஸ்கூல் படிக்கும் போதே லவ், ஸ்கூல் படிக்கும் போதே லவ். ஸ்கூலுக்கு நம்ம போறதே படிக்க, ஆனா அதுக்கு அதை மறந்துடுறோம் நம்ம. அப்படிதானப்பா?
நான் அதை மறந்துட்டு நம்ம வந்து எந்த வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை மறந்துட்டு வேற வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ நான் என்ன நினைக்கிறேன், பரவாயில்ல நம்ம பிள்ளை இந்த ஜென்ரேஷன்லேயே படிக்க வச்சிட்டோம், இனிமே இன்னும் இதை விட மோசமான ஜென்ரேஷன்ல நம்ம இன்னும் பிறந்திருந்தா பரவாயில்ல, இப்போவாது காப்பாத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, பெண் வளர்ச்சினா உடை சுதந்திரம் தான் மெயினாக பேசுறாங்க. நான் உடை சுதந்திரத்தையும் தாண்டி பெண் வளர்ச்சி படிப்புல இருக்கணும், நம்மளோட வாழ்க்கையை தரம் வாய்ந்ததாக அமைச்சுதான் இருக்கணும். தரம் வாய்ந்ததுன்னா இன்னைக்கு இப்போ எனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா ஏன்னா என்னோட சொந்த காலில் நிற்கணும். என்னை சார்ந்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் அதை சமாளிக்கிற திறன்ல இருக்கணும். அப்புறம் ஃபினான்சியல், ஏதாவது பொருளாதாரத்துல எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் அதை பார்த்துக்கிற மாதிரி இருக்கணும். படிச்சு மனதளவுல விரியணும், அப்படிதானே? நான் வீட்டில் சொல்லுவாங்க, பேசிக் படிப்பு இருக்கு இல்லையா, நம்ம அடிப்படை படிப்பு வந்து ஒழுக்கம், படிப்பு, மனிதாபிமானம், அதுக்கப்புறம் நம்ம சுயமா எப்படி நம்ம காலில் நிற்கிறதுங்கிறதுல இருக்கணும். அதை விடுத்து அதாவது தன்னம்பிக்கையில எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ற மாதிரி தன்னம்பிக்கையோட சுயமா நம்ம காலில் நிற்கிற மாதிரி இருக்கும்.
தன்னம்பிக்கை.
ஆனா இப்போ உள்ள படிப்பு ஆகும்னா சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஆகும் இந்த லவ் எப்படி வருதுன்னே தெரியல.
இல்லை, ஃபெயில்னா சூசைட் பண்ணிக்கிறது, மார்க் கம்மினா சூசைட் பண்ணிக்கிறது, சீட் கிடைக்கல அப்படின்னா சீட், மூணு காரணங்கள்.
இப்போ ரிதன்யா இருக்கும்போதே நான் தான் சொல்லுவேன், படிப்புல வந்து நம்ம படிக்கும் போதே வந்து நமக்கு தன்னம்பிக்கையே வளர்க்கல, அதனாலதான் ஒரு புருஷன் வந்து இப்படி பண்றாருன்னு சொல்லிட்டு கூட உடனே சூசைட் பண்ணிட்டாப்லன்னு சொல்லுவேன். அப்படிலாம் பார்த்தா நாங்களாம் எங்க போறது?
இல்லை, நாங்கள் சுட்டுக்கோ நாங்கள்.
ஆமா, அந்த மாதிரி உடனே சுட்டு கொண்டுறாங்க. இல்லை காலைல வெட்டக்கூடாது, டைரக்டா சுட்டு கொண்டுறாங்க. படிக்கும்போது பிள்ளைங்களுக்கு தற்காப்பு கலை கற்றுத்தரணும். எல்லா ஸ்கூல்லையும் கம்பல்சரி யோகா, தற்காப்பு கலை, சுய ஒழுக்கம் வேணும் அப்படின்னா அது அந்த மனக்கட்டுப்பாடு. ஏன்னா இந்த ஜீன் வந்து இப்போ நம்ம ஜீன்லாம் மாறி போச்சு. மனக்கட்டுப்பாடு வேணும் அப்படின்னா நம்ம வந்து யோகா இல்லை நம்ம ஸ்கூலில் சொல்றதுனால பிள்ளைங்களுக்கு நம்ம வீட்டில் சொல்லித் தர்றது எப்படி. சோசியல் மீடியாங்கிறது ஒரு அடிக்ட் மாதிரி ஆகிட்டு இப்போ. அதனால பிள்ளைங்களை அதுலேருந்து நான் ஃபோன்லாம் கொடுக்காம இருக்க முடியாது. ஏன்னா இப்போ ஸ்கூல்லையே பாதி ஹோம்ஒர்க் வந்து ஃபோனில் தான் வருது, அதனால கொடுக்காம இருக்க முடியாது. அப்போ அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு பார்த்தா இது வந்து ஒரு காணல் நீர் மாதிரி தான். அதை நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம புரிய வைக்கணும். இந்த மீடியாலாம் வந்து இந்த வயசுல இது வந்து சரி இது வராது, அதனால நம்ம வந்து எப்படி நம்ம சுய கட்டுப்பாடுல இருக்கணும். ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வந்து ஒரு சைக்காட்ரிஸ்ட் வைக்கணும் பிள்ளைங்களுக்கு கம்பல்சரி வச்சு அவங்க இந்த உடல்ல ஏற்படும் பார்த்தீங்களா அந்த மாற்றத்தை இப்படிலாம் வரும், ஆனா அதுலயும் நம்ம கட்டுப்பாடா இருக்கணும், சொல்லி தரணும்.
அப்ப எப்படி அப்படி வருங்கிறது இயற்கைங்கிறதே சொல்லி தரணும். இந்த வயசுல இது வரும் அப்படிங்கிறது இயற்கை. அப்பெல்லாம் நம்ம வந்து அப்பா அம்மாவோட வருத்தப்படுவாங்க, கவலைப்படுவாங்க அப்படின்னு நினச்சி பீன்ஸ்ல சிறுபருப்பு வேக ஊற வச்சு போட்டு சமைச்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். அப்பா அம்மா மனசு கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த சில தவறுகள்லாம் செய்ய மாட்டோம். இப்போ வந்து ஈஸியா வந்து முந்திலாம் நம்ம படிச்சோம்னா நம்ம கூட கண்டிப்பா ஒரு ஊர்ல உள்ளவங்க ஒருத்தர் ரெண்டு பேராவது படிப்பாங்க அந்த ஸ்கூல்ல.
ம்.
இப்போ எல்லாருக்கும் ஒரு பிள்ளைங்க, அவங்க யாருக்கும் என்ன நடந்தாலும் தெரியாதுங்கிற மாதிரி ஆகி போயிடுது. அந்த யோகா, அந்த சைக்காட்ரிஸ்ட் இருந்து இதெல்லாம் வந்து வருவது இயற்கை. இதுல இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது, பிள்ளைங்களை தப்பிக்க வைக்கிறது.
கடந்து செல்வது.
நீங்க மனசை கடந்து செல்றதுக்கெல்லாம் தப்பிக்க வைக்கிறது தான். இப்பெல்லாம் கடந்தெல்லாம் கிடையாது.
ம்.
ஏதோ ஒரு பண கஷ்டம் இல்லை யாரோ நம்ம திட்டாங்க அப்படின்னா தான் கடந்து போக முடியும். இது தப்பிக்கிறது. இந்த குடியில இருந்து தப்பிக்க முடியுமா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல நம்ம சொல்லக்கூடாது கவர்மெண்ட் ஸ்கூல்ல தப்புன்னு சொல்லிட்டு. ஆனா நிறைய பசங்க வந்து தண்ணி அடிக்காம வர்றதே கிடையாது. இது நீங்க வந்து ஒரு பாய்ஸ் ஸ்கூல் இருக்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல வாசல்ல இருந்து நீங்க செக் பண்ணி பாருங்க. கவர்மெண்ட்ல படிக்கலைன்னா கேள்வி கேட்கிற அரசாங்கம், நீ ஸ்கூலுக்கு அடிச்சுட்டு நீ ஸ்கூலுக்கு கஞ்சா அடிக்காமலோ இல்லை தண்ணி அடிக்காமலோ வர்றாங்களா அப்படிங்கிறத நீ கவர்மெண்ட் செக் பண்ணுதா?
கஞ்சா குடிக்கிறாங்களா?
ஒருவேளை அப்படி செக் பண்ணி ஒரு ஆசிரியர் தண்டிச்சா அந்த ஆசிரியருக்கான இந்த கவர்மெண்ட் தண்டனை என்ன கொடுக்குது? இந்த அரசாங்கம் என்ன தண்டனை கொடுக்குது?
ம்.
இந்த அரசாங்கம் வந்து பிள்ளைங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அந்த ஆசிரியர்களுக்கு தான் தண்டனை கொடுக்குறீங்க நீங்க. அதனாலேயே ஆசிரியர்கள் வந்து பிள்ளைங்களை கண்டிக்கிறதுக்கு பயப்படுறாங்க.
கண்டுக்கிறது இல்லை, கண்டுக்கிறது இல்லை.
அடிச்சு வந்தாங்க என்ன பண்றாங்க? பயப்படுறாங்கல்ல சொல்றதுக்கு.
ஆமா,
ஒரு பிள்ளைங்க
உங்க பேரண்ட்டை கூப்பிட்டு விடுவாங்க.
சில பசங்க பேரண்ட்டை கூட்டு வந்தா யாராவது அவனுக்கு சப்போர்ட் பண்ற ஆளை கூட்டு வந்து அப்படியே காமிச்சிட்டு இதான் என் பேரண்ட் காமிச்சிட்டு அப்படின்னு காமிச்சிட்டு போயிடுறாங்களா?
இதான் பேரண்ட் டூப்ளிகேட்.
அதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்றது? இதெல்லாம் காப்பாற்றணும்னா நீங்க வந்து ஆசிரியர்களுக்கு இந்த தப்பு பண்ணுனா இந்த தண்டனை கொடுக்கணும் பசங்களுக்குங்கிறத கொண்டு வரணும். கொலை, கொள்ளை, குடி, பெண்கள் சகவாசம் இப்படி படிக்கிற வயசுலயே கொண்டு விடுது. எனக்கு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, அப்படி எல்லா ஸ்கூல்லையும் கண்டிப்பா ஒரு சைக்காட்ரிக் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன நம்ம தமிழ்நாட்டுல? அன்னைக்கு ஒருத்தவங்க எனக்கு கமெண்ட் போட்டிருந்தாங்க, இல்லை கண்டிப்பா அப்படியே அரசாங்கம் வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு நினைக்கிறேன். ஒன்றத்தை அதாவது எக்ஸப்ட் கேஸ் உண்டு. சில ஆசிரியர்கள் வச்சு மாணவர்கள் பழி வாங்குறாங்கன்னா வாங்குறாங்க, நான் இல்லைல்லாம் சொல்ல மாட்டேன். எக்ஸப்ட் கேஸ்க்காக இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, குடி வந்து எல்லா நோய்களுக்கும் காரணம் கிடையாது, பழக்க வழக்கம் வேற பழக்க வழக்கம்லாம் சொல்றீங்கல்ல, அந்த மாதிரி எல்லாத்துலயும் ஒரு எக்ஸப்ட் உண்டு.
யாருக்கு வந்து குடினால நோய் வருமோ அவனுக்கு தான் வரும். எல்லாருக்கும் வர்றது நீங்க நினைக்கிறீங்க இல்ல? அதே மாதிரி எல்லா ஆசிரியர்களும் தப்பு பண்றாங்க கிடையாது, அப்படிதானே?
ம்.
அதனால ஆசிரியர்களுக்கு தேவையான உரிமையை கொடுங்க. கஞ்சா அடிக்கிறியா, தண்ணி அடிக்கிறியா, இல்ல உனக்கு என்ன தவறு இருக்கு அப்படின்னு சுட்டி காட்டி திருத்தலை கொண்டு வாங்க. என்ன எல்லா மாணவர்களும் சாதகமா இருக்கிறதுனால என்ன பண்றாங்க இந்த வயசுலயே
ஆசிரியர்கள் கண்டுக்கிறது இல்லை.
ஆமா, அப்புறம் அவங்க உயிர் அவங்களுக்கு முக்கியம் இல்லையா? ஆசிரியர்கள்னு எல்லா காலமும் தியாகம் பண்ணுவாங்க தியாகம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்க முடியுமா சொல்லுங்க?
ம்.
முருங்கைக்காய் கூட்டு அண்ணன் ஊர்ல இருந்து கொண்டு வந்தது. அப்படியே கொஞ்சம் முருங்கைக்காய் கூட்டு, முருங்கைக்காய் கூட்டு இன்னைக்கு எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். முருங்கைக்காயை ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா கழுவிக்கணும். நான் ஏற்கனவே கழுவி தான் நறுக்கி வச்சிருக்கேன். தாளிச்சிட்டும் வதக்கி முருங்கைக்காய் போடலாம், கூட்டு வைக்கலாம். இந்த மாதிரி வேக வச்சும் வைக்கலாம். நான் இன்னைக்கு வந்து வேக வச்சு தான் வைக்க போறேன். அதனால ஒரு கடாயில் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு கடாயில் தண்ணி ஊற்றிட்டு முருங்கைக்காய் வந்து ஒரு 2 முருங்கைக்காய் அளவு இருக்கும், ரெண்டு ரெண்டாக கீறி போட்டுக்கிறேன். கீறி போட்டுட்டு ஆசிரியர்களுக்கு வந்து நம்ம வந்து எல்லா சுதந்திரமும் கொடுத்தா இந்த மாதிரி கெட்டு போகாது. அதே மாதிரி தாய் தகப்பனும் பிள்ளைங்களை ஆசிரியர்களுக்கு அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாசல்ல போய் நிற்கக்கூடாது.
ஏன் அடிச்சீங்க?
உடனே என்ன பண்ணுவாங்க, அடிச்சாங்க இந்த ஜாதி நாங்கள் அதனால எங்களை அடிச்சிட்டாங்கன்றது ஜாதி புரட்சி கிளப்புறது. நாங்கெல்லாம் படிக்கும்போது பிள்ளைங்களை நல்லா அடிங்க அடிங்க அடிச்சு திருத்துங்கம்பாங்க. இப்போ அடிச்சா வந்து சொல்லு நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதான் நம்ம மேலேயும் தப்பு இருக்கு. பசங்க பண்ற தப்புக்கு அவங்கள நம்பி அவங்க வீட்டுல அவங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சி கூட பக்கத்துலயோ இல்லை அந்த வீட்லயே நம்பி விடுவாங்களா? இப்படி மனசு வருமா? இல்லை அவங்க அந்த பசங்க இருக்காங்க இல்லையா, அந்த பையனுங்க கல்யாணம் ஆகி நாளைக்கு அவங்க பையன் பிள்ளைங்களை என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியுமா? உங்களை தான் கேட்குறேன். என்ன அவ்வளோ கேவலமா நடக்கிற அளவுக்கு உங்களுக்கு உடல்லையும் மனசுலையும் தைரியம் இருக்குன்னா உங்களெல்லாம் உயிரோட வைக்கிறதே தப்பு. காலில் சுட்டு பிடிக்கிறத விட போலீஸ்காரங்கெல்லாம் என்ன உங்களை ஒரு 2-3 பேர் அப்படி போட்டு தள்ளிங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பயம் வரும் உலகத்துக்கு. சரியா? நீங்க என்ன பண்ணுங்க, கால்லெல்லாம் என்ன சுட்டுறாதீங்க, எதை சுடணுமோ அதை சுடுங்க. இப்போ வந்து நான் பருப்பு வந்து முருங்கைக்காய் வெந்துருச்சு பாருங்க. வெந்துருச்சுன்னா அது வேற என்ன கலர்ல இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி அது அந்த கலர் போயிடும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிருக்கேன்னா, இன்னைக்கு பருப்பு குழம்பு இல்லையா, பருப்பு குழம்புக்கு பருப்பு தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு வேக வச்சேன் இல்லையா, அதில் வந்து ஒரு 2 கரண்டி, ஏன்னா எனக்கு பருப்பு குழம்பு அவ்வளோ தேவைப்படாது. அதில் வந்து இந்த முருங்கைக்காய்க்குள்ள நம்ம ஊற்றிடணும். பருப்பு அப்படியே போட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். அப்போ இந்த பருப்பு அதில் உப்புலாம் பிடிக்கணும் இல்லையா, பிடிக்கட்டும். அதுக்கப்புறம் தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம் போட்டு கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். அதை அதுக்கப்புறம் ஊற்றணும். பேரண்ட்ஸே தண்ணி அடிக்கிறதா தம் அடிக்கிறதா இருந்தால் அப்புறம் பிள்ளைங்களை போய் தடுக்க முடியும்?
எது
எப்படி தடுக்க முடியும்? தமிழ் சிலம்பம், கராத்தே, தற்காப்பு கலை வந்து கண்டிப்பாக எல்லா பிள்ளைங்களுக்கும் உண்டு. அதாவது பெண் பிள்ளைங்களுக்கு இது பொதுவாக வேணுங்கிறத அரசாங்கம் இப்போ கருத்தில் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அதனால இப்போ நம்ம வந்து அந்த தேங்காய் அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை ஊற்றிடலாம்.
இந்த
ஃபஸ்ட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்க, காதல் பண்ணுறவங்க எதுக்கு ஒதுக்குப்புறமா போகிறாங்க? எனக்கு அதுவே புரியவே இல்லை. அரசாங்கம் கவனிக்க வேண்டியது ஒன்று வந்து தற்காப்பு கலை, ரெண்டாவது யோகா, அந்த மாதிரி சுய மனக்கட்டுப்பாடு கொண்டு வர மாதிரி ஒரு ஒழுக்கத்தை கொண்டு வரணும். அப்படிதானப்பா? மனக்கட்டுப்பாடு வரணும். மூன்றாவது ஆசிரியர்களுக்கு, அதாவது ஒரு டீச்சராக இருக்காங்கன்னா அவங்க அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உரிமை கொடுக்கணும் தண்டிக்கிறதுக்கான.
உரிமை கொடுக்கணும்.
எல்லாமே வந்து இப்படி வந்து வெளியே தெரியாது. பாதி இல்லை, ஏதாவது 100ல் 1 தான் வெளியே தெரியுது. தெரியாமல் அங்கே 1000 விஷயம் நடக்குது. அப்படிதானம்மா?
ஆ.
அவங்க பிள்ளைங்களையும் கொஞ்சம்
கண்காணிக்கணும்.
கண்காணிக்கல, பாசத்தோட ஒரு குறிப்பிட்ட வயசுலயே சொல்லிக் கொடுக்கணும். இதெல்லாம் தவறு, இதெல்லாம் வர்றது இயற்கை, அதை நம்ம எப்படி கடக்கணும்னு சொல்லி தரணும். புரியுது? சமுதாய அக்கறையோடு நடக்க பழகணும். இதுதான் நான் சொல்றது. நான் இல்லை, பொதுவாக ஒரு சராசரி ஒரு பெண்ணாக நம்ம நினைக்கிறோம்னா நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கல்வி கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும். அதாவது சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, சுயமரியாதை, என் காலில் நான் நிற்கணும். அதாவது உலகமே நம்ம வியக்கிற அளவுக்கு நம்ம பிள்ளைங்களை வளர்க்கணும். எல்லா ஆசையும் கரெக்டு தான். ஆனால் இந்த வயசில் இது வரும், இதை தாண்டி தான் நம்ம நடக்கணும், இதை தாண்டி தான் நம்ம வரணுங்கிறது நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா காதலுங்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அதை கடந்து வெளியே வர்றது அப்படிங்கிறது பல பெண்கள், எவ்வளோ நல்லா படித்த பெண்கள், நல்லா படிச்சுட்டு இருக்க பெண்கள் வாழ்க்கையே பாதி போகிறது எப்படி? இந்த காதல்ங்கிற ஒன்று தான். காதல் வாழ வைக்கிறது ரொம்ப கம்மி. அழிச்ச அதில் காதலில் அழிஞ்சவங்க ரொம்ப அதிகம். இப்படி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இது சிம்பிள் ரெசிபி முருங்கைக்காய் கூட நினைப்பீங்க, ஆனால் உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி கொஞ்சோண்டு நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொடுத்துருக்கேன். முருங்கைக்காயை எனக்கு தேங்காய் எண்ணெயில் தாளிச்சு கொடுக்க ரொம்ப தோணுச்சு. இதுதான் நம்ம முருங்கைக்காய்.